ரைட், இப்போ பேஷன் என்டர்பிரைஸை பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பேக்கிங் மெஷினரி இருக்குது. அதாவது நீங்கள் ஸ்பைசிஸ் சம்மந்தமான ப்ரொடக்ஷன் செய்வீங்கன்னா அந்த ஸ்பைசிஸ் சம்மந்தமான கண்டினியூ சீலராக இருக்குது. அதே மாதிரி இப்படியான சீலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஜூஸ் ஃபேக்ட்ரி செய்ய போகிறீங்கன்னா ஜூஸ் சம்மந்தமான ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. மிக்சர் செய்ய போகிறீங்கன்னா அது சம்மந்தமான பேக்கிங் எப்படி பண்ணுற அப்படியான மெஷினரி. அவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, அவங்க வந்து நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரியோடு செய்ய போகிறீங்கன்னா உங்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபேக்ட்ரிக்கு உரிய செட்டப்பை வந்து உங்களுக்கு சொல்லித்தராங்க. அது மாதிரி டீஹைட்ரேட் பண்ணக்கூடிய மிஷினரி இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட A to Z production வந்து இங்கே இருக்குது. ஆகவே நீங்கள் வந்து வாங்க, நம்ம போய் மேனேஜரை அல்லது அவங்களுக்குரிய ஃபவுண்டரை போய் மீட் பண்ணுவோம். ஹாய், இப்போ நம்ம அடுத்த ஸ்டோருக்கு வந்திருக்கிறோம். பசன் என்டர்பிரைஸ் கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ இந்த கம்பெனியினுடைய ஃபவுண்டர் டைரக்டர்கிட்ட நாங்கள் இது சம்மந்தமான விடயத்தை நான் கேட்குறோம். என்னென்ன மெஷினரிஸ் இருக்குது, எப்படி இந்த மெஷினரியை நாங்கள் அவங்கவுங்க பெற்றுக்கொள்ளலாம்ன்ற விஷயங்களையும், இதில் பார்த்தீங்கன்னா கூட பேக்கிங் சம்மந்தமான மெஷினரிஸ், நீங்கள் ஏதாவது உற்பத்தி ஒன்று செய்ய போகிறீங்கன்னா அது சம்மந்தமான மெஷினரிஸை வந்து இவங்க உங்களுக்கு தர இருக்கிறாங்க. ஆகவே நாங்கள் எங்களோட ஃபவுண்டரோட நான் கதைக்கிறோம்.
අපි පසන් එන්ටර්ප්‍රයිසස් විදිහට මේ මැෂින් ආයතනය පටන් අරගෙන දැන් අවුරුදු 7ක් විතර වෙනවා. එක එක පොඩි නිෂ්පාදන කරන කට්ටියට වගේම ලාර්ජ් ස්කේල් නිෂ්පාදන, මීඩියම් ස්කේල් නිෂ්පාදන කරන ආයතන වලට අපි ගාව මැෂින් දැනට අවైలබල් තියෙනවා. ඒ වගේම යම් කිසි කෙනෙකුට අවශ්‍ය නම් එයාලගේ අවශ්‍යතාවයට අනුව අපි මැෂින් ගෙනල්ලා හයි කරලත් දෙනවා. ඒ වගේ අපේ ගාව ගොඩක් සර්විසස් තියෙනවා. ඔටෝමේෂන් ඉන්ඩස්ට්‍රි එකේ සම්පූර්ණ ප්ලෑන් කරලා අපිට ඔටෝමේට් කරලා ෆැක්ටරියක් ඩිසයින් කරලා එහෙම දෙන්නත් පුළුවන්. විවිධ අවශ්‍යතාවය වලට අපි ගාව දැනට මැෂිනරි අවైలබල් තියෙනවා. ඒ වගේම අපි සාමාන්‍යයෙන් ගවර්න්මන්ට් ආයතන ගොඩක් ඒවට දැන් අපි සප්ලයි කරලා තියෙන කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුව ඇතුළු ගොඩක් ආයතන වලට අපි දැන් මැෂිනරි සප්ලයි කරලා තියෙනවා. ඒ වගේම ටෙන්ඩර්ස් වලට අපි කෝට් කරනවා. ඒ වගේ ගොඩක් ලොකු මැෂිනරි සම්බන්ධව මෙන්ම පොඩි මැෂිනරිස් වලටත් ප්‍රමුඛත්වය දීලා අපේ කස්ටමර්ස්ලට අපි සර්විස් එක දෙනවා.
Okay, thank you so much. ஆகவே இப்படியான விடயங்களை நீங்கள் பார்க்கலாம் மெஷினரிலாம். Okay, thank you.